Welcome to Q B three sixty five. நம்ம கொஸ்டின் பேங்க்கில் sixth to twelfth all study materials and videos upload பண்ணியிருக்கோம். இப்போ தான் நியூவாக பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிகிட்டே பாருங்கள். இப்போ நம்ம பார்க்க போகிறது பன்னெண்டாம் வகுப்பு வணிக கணிதம் மற்றும் புள்ளியியல வகைக்கெழுக்கு சமன்பாடுகள் பார்த்தது முக்கியமான இரண்டு மதிப்பெண், மூன்று மதிப்பெண் மற்றும் ஐந்து மதிப்பெண் வினாக்கள் தான் பார்க்க போகிறோம். மொத்த மதிப்பெண்கள் பார்த்திங்கன்னா எழுபத்தி அஞ்சு. முதல் பத்து கேள்விகள் பார்த்திங்கன்னா இரண்டு மதிப்பெண் வினாக்கள், மொத்தம் இருபது மதிப்பெண்கள் வரும் உங்களுக்கு. கேள்விகளை நல்லா படிச்சுட்டு அப்புறம் பதில்கள் சரியாக இருக்கான்னு செக் பண்ணிகிட்டே வாங்க. உங்களுக்கு கேள்வி மற்றும் பதில்களோட வீடியோஸ் போடுறது எவ்வளோ யூஸ்ஃபுல்லாக இருக்குன்னு கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். ஃபார்முலாஸ்லாம் கரெக்டாக படிச்சுட்டு வாங்க. ஒர்க் அவுட் பண்ணி பாருங்கள் சம்ஸ்லாம், அப்போ தான் ஈஸியாக இருக்கும் எக்ஸாம்ஸில் போய் எழுதுறதுக்கு. நாலாவது கேள்வி, கீழ்வரும் சமப்படித்தான வகைக்கெழுக்கு சமன்பாடுகளை தீர்க்க. கரெக்டான சமன்பாடு போட்டு சம்ஸ் போடுங்க. கேள்விகளை ஒரு தடவைக்கு ரெண்டு தடவை நல்லா படிச்சுட்டு அப்புறம் அதுக்கான ஃபார்முலாஸ்லாம் போட்டு ஸ்டெப் பை ஸ்டெப் பண்ணிகிட்டே வாங்க. எந்த ஒரு கேள்வியும் ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். ஏழாவது கேள்வி, பின்வரும் வகைக்கெழுக்கு சமன்பாடுகளின் வரிசை மற்றும் படி காண்க. இதெல்லாம் ஈஸியான கேள்வி, கரெக்டாக எழுதுனீங்கன்னா மார்க் டூ மார்க்ஸ் வாங்கிடலாம். ஃபார்முலாஸ் தெரிஞ்சால் தான் சம்ஸ்லாம் அட்டன் பண்ண முடியும். ஸோ சாப்டர் வைஸ் ஃபார்முலாஸ்லாம் எழுதி பாருங்கள் சும்மா இருக்கிற டைமில். லாஸ்ட் கேள்வி பத்தாவது கேள்வி வந்தாச்சு. அடுத்து மூன்று மதிப்பெண் வினாக்கள், பத்து கேள்விகள், முப்பது மதிப்பெண்கள். பதினோராவது கேள்வி பாருங்கள், ஆதிவழி செல்லும் நேர்கோட்டு தொகுப்பை குறிப்பின் குறிக்கும் சமன்பாடு. இதெல்லாம் ரொம்ப முக்கியமான கேள்வி மூன்று மதிப்பெண் வினாக்களில். இந்த கேள்வி ஐந்து மதிப்பெண்களில் கூட சம்டைம்ஸ் கேட்பாங்க. நல்லா படிச்சுட்டு போயிருங்க. நம்ம தமிழ் மீடியம், இங்கிலீஷ் மீடியம் ரெண்டு பேருக்குமே தான் வீடியோஸ் போட்டுட்ருக்கோம். இங்கிலீஷ் மீடியத்துக்கு நம்ம ஆல்ரெடி சாப்டர் வைஸ் போட்டாச்சு, பார்க்காம இருக்கீங்கன்னா போய் செக் பண்ணி பாருங்கள். இப்போ தமிழ் மீடியத்துக்கு தான் நம்ம பாட வாரியாக வீடியோஸ்லாம் போட்டுட்டு வரோம். பதினாறாவது கேள்வி, பின்வருவனவற்றை தீர்க்க. கேள்விகள்லாம் கன்ஃபியூஸ் பண்ணிக்காமல் கரெக்டான ஆன்சர் போட்டு எழுதுங்க. பதினேழாவது கேள்வி, கீழ்காணும் வகைக்கெழுக்கு சமன்பாடுகளை தீர்க்க. அதுக்கான துணை சமன்பாடு, சிறப்பு தொகை இதெல்லாம் போட்டு கரெக்டாக எழுதுங்க. சம்ஸ்லாம் ஒர்க் அவுட் பண்ணி பாருங்கள். ஈக்குவேஷன்ஸ்லாம் கரெக்டாக போடுங்க. பதில்களை எழுதுங்க லாஸ்ட்டாக.
நம்ம ஆறு முதல் பன்னெண்டாம் வகுப்பு வரை உள்ள மாணவர்களுக்கு தான் பாடவாரியாக வீடியோஸ் அப்லோட் பண்ணிட்டுருக்கோம். ஒரு ஒரு பாடத்துக்கும் தனித்தனியாக அப்லோட் பண்ணிட்டுருக்கோம். இரண்டு மதிப்பெண், மூன்று மதிப்பெண், ஐந்து மதிப்பெண் வினாக்கள்னு. இப்போ பன்னிரெண்டாம் வகுப்பில் வணிக கணிதம் மற்றும் புள்ளியியல்லேருந்து தான் இரண்டு மதிப்பெண், மூன்று மதிப்பெண், ஐந்து மதிப்பெண் வினாக்கள் அப்லோட் பண்ணுறோம். நெக்ஸ்ட்டு ஐந்து மதிப்பெண் வினாக்கள் வந்தாச்சு. அஞ்சு கேள்விகள் இருபத்தஞ்சு மதிப்பெண்கள் வரும். கேள்விகளை நல்லா அண்டர்ஸ்டாண்ட் பண்ணிவிட்டு அப்புறம் பதில்கள் எழுத ஸ்டார்ட் பண்ணுங்கள். எந்த ஒரு சம்ஸையும் மனப்பாடம் பண்ணிட்டு போகாதீங்க, எழுதி பாருங்கள் ஒன் டைம். நிறைய சேனலில் கேள்விகள் மட்டும்தான் போடுவாங்க, ஆனால் நம்ம சேனலில் உங்களுக்கு பதில்களோடு அப்லோட் பண்ணிட்டு வரோம். இந்த கேள்வியெல்லாம் நீங்களே டெஸ்ட் மாதிரி எழுதி பார்த்துக்கலாம். எக்ஸாம்ஸ்க்கு போகிறதுக்கு முன்னாடி நீங்கள் எவ்வளோ பதில் சரியாக எழுதியிருக்கீங்க அப்படின்றது கூட செக் பண்ணிக்கலாம். இருபத்தி மூணாவது கேள்வி, கீழ்காணும் வகைக்கெழுக்கு சமன்பாடுகளை தீர்க்க. ஃபார்முலாஸ்லாம் எழுதி பாருங்கள் முடிஞ்ச அளவு. நம்ம சேனலில் இது மட்டும் இல்லை, creative question, monthly test, mid term test question பேப்பர்ஸ்லாம் upload பண்ணியிருக்கோம். போய் செக் பண்ணி பாருங்கள், உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இப்போ நம்ம பார்த்துட்ருக்கிற வீடியோட ஃபுல் வீடியோ studymaterials வேணும்னு நினச்சிங்கன்னா கமெண்ட் செக்ஷனில் டீட்டெயில்ஸ் கேளுங்க. Study Materials எப்படி கலெக்ட் பண்ணுறதுன்னு சொல்கிறோம். இந்த வீடியோஸ் நீங்கள் மட்டும் பார்க்காம உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்க்கும் ஷேர் பண்ணிகிட்டே பாருங்கள். அவங்களும் பரீட்சையில் நல்ல மதிப்பெண்கள் வாங்கட்டும். உங்களுக்கு நெக்ஸ்ட் என்ன சாப்டர்லேருந்து வீடியோஸ் வேணும்னு கேட்டாலும் அப்லோட் பண்ண ரெடியாக இருக்கும். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிகிட்டே பாருங்கள். மறக்காம பெல் ஐக்கான் கிளிக் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங் Q B three sixty five.